Hi friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம துணி தைக்கும்போது அடிக்கடி நூல் கட்டாச்சுன்னா நம்மளுக்கு தைக்கவே தோணாதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வேலை செய்கிறக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குங்க. பிகினர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு நூல் அக்குதுன்னே தெரியாமல் மெக்கானிக்கையெல்லாம் கூப்பிட்டு பார்ப்பீங்க. ஆனால் இந்த பிரச்சனையை வந்து நம்ம சின்ன சின்ன விஷயம் வந்து நம்ம சரி செஞ்சாலே போதுங்க. தையல் நூல் வந்து அடிக்கடி கட் ஆகுறது வந்து நம்மளே வந்து சரி செஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து முதல்ல பார்க்க வேண்டியது நூல் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம செக் பண்ணணுங்க. நான் பார்த்தீங்கன்னா என்னோடய மிஷினுக்கு ஹம்மரு, வர்தமான், ஸ்பேடுன்னு மூணு பிராண்டு நூல் மட்டும்தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். இது மாதிரி நம்ம இழுத்தா டக்குன்னு உடையக்கூடாதுங்க. அது மாதிரி உடஞ்சதுன்னா நம்மளுக்கு வந்து அடிக்கடி நூல் கட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது மாதிரி வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி தான் நம்ம வந்து மிஷினில் போடணுங்க. முதல்ல அடிக்கடி நூல் அறுந்து போகுதுன்னா ஃபஸ்ட்டு வந்து நூலை வந்து செக் பண்ணுங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்கா அப்படின்னு சொல்லி. நான் வந்து மூணு பிராண்டு நூலையும் பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறேங்க. அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை டக்கு டக்குன்னு நூல் உடையுதான்னு சொல்லி மூணு பிராண்டு நூலும் வந்து செக் பண்ணுறேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நூல் வாங்கும்போது இயர் வந்து செக் பண்ணணுங்க. நான் எடுத்திருக்கிற நூலெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஒரு ஆறு மாதத்துக்குள்ள நூல் தான் வந்து நான் வாங்கியிருக்கேங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த இயரில் இருக்கிற நூல் தான் நான் வாங்கியிருக்கேங்க. வாங்கும்போது நம்ம முக்கியமாக செக் பண்ண வேண்டியது வருஷத்தை வந்து செக் பண்ணுங்க. ரொம்ப பழைய நூலாக இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு உடையுங்க. அதனால நம்ம இயர் வந்து பார்த்து தான் வாங்கணும். அடுத்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம நூல் போடும்போது நம்ம கரெக்டாக கோர்த்துருக்குறோமா, எந்தெந்த ஹோலில் வந்து நம்ம நூல் கோர்க்கணுமோ அந்தந்த ஹோலில் வந்து கரெக்டாக நம்ம கோர்க்கணுங்க. அது வந்து நம்ம கரெக்டாக போட்டிருக்கோமான்னு சொல்லி நம்ம செக் பண்ணணுங்க. என்னோடய மிஷினுக்கு வந்து நான் இப்படி தாங்க கோர்ப்பேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த அது அந்த ராடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரெண்டு ஹோல் இருக்குங்க. அதில் வந்து நம்ம கோர்த்துட்டு மறுபடியும் கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல் வருது பார்த்தீங்களா? மேலே ஃபஸ்ட்டு கோர்த்துட்டு மறுபடியும் கீழே கோர்த்துக்கணுங்க. கீழே இன்னொரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி கோர்த்துக்கணுங்க. கோர்த்துட்டு சென்டராக ஒரு நெட்டு மாதிரி வருது பார்த்தீங்களா? அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த நூலை வந்து போட்டுக்கணுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து அந்த ரிங்கு மாதிரி வருது பார்த்தீங்களா? அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த நூலை வந்து சொருகிக்கணுங்க. சொருகிட்டு அந்த சென்டராக ஒரு கம்பி வருது பார்த்தீங்களா? அதுக்குள்ளேயும் வந்து நான் விட்டுக்குவேங்க. விட்டுட்டு மறுபடியும் பக்கத்துலேயே இன்னொரு பா டைப்பில் ஒரு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள் கம்பி, அதுக்குள்ளே நம்ம சொருகிக்கணுங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா? மிஷின் வந்து மேலேயும் கீழே போயிட்டு வரும் பாருங்கள். பாருங்கள், மேலேயும் கீழே போகுதுங்களா? அந்த ஹோலில் வந்து மறுபடியும் கோர்க்கணுங்க. நம்ம நிறையா மொந்தமாக கொடுத்தோம்னா அது உள்ளே நூல் போகாதுங்க. ரெண்டாக மடித்து கோர்த்தாதான் உள்ளே போகுங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பா மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளேயும் நம்ம கோர்த்துக்கணுங்க. கோர்த்துட்டு கீழே ஊசி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கோர்த்துக்கலாங்க. இது மாதிரி நம்ம கரெக்டாக கோர்த்தா தான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நூல் கட் ஆகாதுங்க. இதில் நம்ம ஒரு ஹோல் விட்டாலும் உங்களுக்கு நூல் வந்து அடிக்கடி கட் ஆகுங்க. பாருங்கள், மேலேருந்து நம்ம கரெக்டாக எப்படி கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது மாதிரி தான் கோர்க்கணுங்க. இதில் எந்த ஒரு ஹோலில் விட்டாலும் நம்மளுக்கு வந்து அடிக்கடி நூல் வந்து கட் ஆகுங்க. இது கரெக்டாக இருக்கான்னு சொல்லி அடுத்தது நம்ம செக் பண்ணணுங்க நூல் கட் ஆகும்போது. இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊசி வந்து கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணுங்க. நான் வந்து என்னோடய மிஷினுக்கு பதினாலு சைஸ் ஊசி தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேங்க. அதாவது ஃபுல்லாக ரவுண்டாக இருக்குங்க, எந்த சைடும் தட்டை வடிவமாக இருக்காதுங்க, ஃபுல்லாக ரவுண்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஊசியை தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேங்க. ஃபுல்லாக ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஊசி வந்து நம்ம கழட்டி மாட்டும் போது கரெக்டாக மாட்டியிருக்கோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணுங்க. ஒரு சைடு வந்து பள்ளமாகவும் ஒரு சைடு மேடாகவும் இருக்குங்க. நம்ம மிஷின் உட்காந்து தைக்கிறோம் பார்த்தீங்களா, நமக்கு வலது சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்கிட்ட பள்ளமாக இருக்குங்க. நம்மளுக்கு இடது சைடு பார்த்தீங்கன்னா மேடாக இருக்குங்க. அதாவது நம்ம ஊசி கோர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடாக இருக்குங்க. இதை வந்து நம்ம திருப்பி மாட்டினாலும் ஊசி நூல் அடிக்கடி நம்மளுக்கு வந்து கட் ஆகுங்க.
அதை வந்து நம்ம கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணுங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம பாபினில் வந்து நூல் வந்து கரெக்டாக சுற்றி இருக்கோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணுங்க. கொஞ்சம் கரடு முரடாக சுற்றினாலும் நம்மளுக்கு தையல் வந்து நல்லா விழுகாதுங்க. அடிக்கடி வந்து நூல் கட் ஆகிட்டே இருக்குங்க. அதனால கரெக்டாக ஒரே ஈவனாக நம்ம சுற்றணுங்க. அது மாதிரி சுற்றினா தான் வந்து தையல் வந்து கரெக்டாக இருக்குங்க. அப்புறம் உள்ள டப்பிலெல்லாம் பார்த்திங்கன்னா பிசுறு இருக்குங்க. அதெல்லாம் வந்து நம்ம சுத்தம் செஞ்சுட்டு நம்ம தைக்கும்போது அடியில் வந்து உங்களுக்கு பிசுறு வந்து வராதுங்க. டப்பியில் வந்து கரெக்டாக மாட்டுறோமா அப்படின்னு சொல்லி பார்க்கணுங்க. கரெக்டாக மாட்டி அந்த நூல் வந்து கரெக்டாக வந்தால் தான் உங்களுக்கு அடிக்கடி வந்து நூல் கட்டாகாமல் இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி வருது பார்த்தீங்களா? அதே மாதிரி டப்பியில் வந்து லூஸ் டைட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. இதில் வந்து நம்ம லூஸ் வேணும்னாலும் வச்சுக்கலாம், டைட் வேணும்னாலும் வச்சுக்கலாங்க. நம்ம டப்பி வந்து இது மாதிரி தாங்க உள்ளே சொருகணும். நேராக வச்சு நம்ம சொருகணும். கொஞ்சம் மாற்றி சொருகினாலும் நம்மளுக்கு பாயிண்ட்டு மாறிடுங்க. கரெக்டாக வச்சு நம்ம போட்டுக்கலாங்க. அடுத்தது இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம டென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து லூஸ் டைட் வந்து கரெக்டாக வச்சுக்கணுங்க. நம்ம நூலுக்கு நூல் அது வந்து மாறுங்க. ஒரு நூல் பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்குங்க. அந்த நூலுக்கு வந்து நல்லா லூஸ் வச்சு நம்ம தைக்கணுங்க. ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நூல் அக்குங்க. இது பார்த்தீங்களா எவ்வளோ டைட் பண்ணியாச்சு பார்த்தீங்களா, நூலே வரல பார்த்தீங்களா. மேலேருந்து கீழே இழுத்தாதான் நூல் வருது பார்த்தீங்களா. இது வந்து ரொம்ப டைட்டாக இருக்குதுங்க. அப்படி இருந்தாலும் நூல் அக்குங்க. இதுக்கு வந்து கரெக்டாக நல்லா லூஸ் வச்சு நம்மளுக்கு இழுக்கிற அளவுக்கு லூஸ் வந்தால் போதுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நூல் வந்து கட் ஆகாதுங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி ரொம்ப லூஸாக இருந்தாலும் நூல் வந்து கட் ஆகுங்க. கரெக்டாக நூல் போடும்போது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டுக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டு தைக்கணுங்க. இதில் வந்து ஏற்கனவே உள்ள எண்ணெய் இருக்கிறதுனால நம்ம எங்கெங்கே சுற்றுமோ அந்த இடத்துல வந்து நம்ம எண்ணெய் விட்டு தாங்க தைக்கணும். அப்போ தான் வந்து நூல் அக்காமல் இருக்கும், சவுண்டு வந்து நல்லா இருக்குங்க. இல்லைன்னா கட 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 கடன்னு சவுண்ட் அடிக்குங்க. அதனால நம்ம வந்து எண்ணெய் விட்டு நம்ம தைக்கும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க, தையலும் வந்து உடையாதுங்க. மேல் சைடு வந்து எங்கே எண்ணெய் விடணும்னா அந்த டென்ஷன் வருது பார்த்தீங்களா, அந்த ரிங்கு மாதிரி வருது பாருங்கள், அந்த சைடு வந்து ஒரு ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு எண்ணெய் ஊற்றலாங்க. நம்ம பார்த்த முறையெல்லாம் நம்ம க கரெக்டாக நம்ம செக் பண்ணிட்டோம். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நூல் அறுந்து போகுதுன்னா அது என்ன காரணத்தினால நூல் அறுந்து போகுதுன்னு சொல்லி பார்க்கணுங்க. இப்போ நம்ம மிஷினில் வந்து ஊசி நூலெல்லாம் கோர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா டென்ஷன்ல எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டீங்க, இருந்தாலும் நூல் வந்து ரொம்ப டைட்டாகவே வருங்க. அது மாதிரி இருக்கும்போது நம்ம ரொம்ப ரொம்ப சுலபமான மெத்தடுங்க. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம இது மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தைக்கும்போது கொஞ்சம் நல்லாவே லூஸாக வருங்க. இந்த மாதிரி ஒரு முறையில் பயன்படுத்தலாங்க. இது மாதிரி தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு தைக்கும்போது துணியில் வந்து எண்ணெயாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க ஒரு பவுல் எடுத்துகிட்டு நூல் பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா நனைச்சிட்டு நம்ம தைக்கும்போது ஈஸியாக வருங்க. நூல் வந்து கட் ஆகாமல் இருக்குங்க. நூல் வந்து அடிக்கடி கட் ஆகும்போது நம்ம இது மாதிரி கவனித்து நம்ம தைக்கும்போது நம்மளே வந்து சரி செஞ்சுக்கலாங்க நூல் கட் ஆகிறது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.